ஆக மொத்தத்தில் ஆண்டவருடைய திரு இருதயத்தை பற்றி தியானிக்க நாம் அனைவருமாக ஒன்று கூடியிருக்கிறோம். திரு இருதயம் என்றாலே அதிலே பார்க்கிற பொழுது ஒரு சில பிம்பங்கள்லாம் நமக்கு தெரியும். எங்க இருக்கு திரு இருதயம்? உங்க கோயில்ல இருக்கா? எங்க இருக்கு? தெரியலையா? சரி, பரவாயில்ல. இதயம் எதை அடையாளப்படுத்துகிறது? இதயம் எதை அடையாளப்படுத்துகிறது? வயசானவங்க கேட்டால் சொல்ல மாட்டீங்க, வாலிப பசங்க கிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. வாலிப பிள்ளைங்களா, சின்ன பசங்க கூட சொல்லுவாங்க. ஏய் தம்பிகளா, நீங்கள் சொல்லுங்கடா, இதயம் எதை அடையாளப்படுத்துகிறது? நடிக்கிற பத்தியா? டேய், தெரியாத மாதிரியே பார்க்குறோம். எனக்கு என்ன தெரியும்? தெரியாதுடா உங்களுக்கு, தெரியாது. திரு இருதயம் என்று சொல்லுகிறார்கள். யாராச்சும் திரு கிட்னின்னு சொல்ல வேண்டியதானே? சொல்லாமா சொல்லக்கூடாதா? நாடா இது, இந்த ஆளு குண்டகா மண்டகா பேசுறாரு. கிட்னிக்கு அப்புறம் என்ன ஆகுதுங்க? கிட்னி, கல்லீரல், ஈரல், அப்புறம் கணையம் எல்லாம் வைத்துக்கொள்ளதான் இருக்கு இல்லையா? திருக்கணையம், திருக்கல்லீரல் சொல்லலாமா சொல்லக்கூடாதா? ஊமா ஊஹுமா? ஓன் சொல்றியா இல்லை ஊ சொல்றியாம்மா? எதுவுமே சொல்ல மாட்டீங்கல்ல. ஆனால் இயேசுவினுடைய இதயத்தை ஒப்பிடும் பொழுது இவர்கள் இந்த இருதயத்தை திரு இருதயம் என்று சொல்லுகிறார்கள். திரு இருதயம், சாதாரண இதயம் கிடையாது, திரு இருதயம். இதயத்தினுடைய முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தோம்னா என்ன பண்ணுது? லேப்டாப் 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 துடியும். சரி, இந்த இதயத்தினுடைய சிம்பல் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, இதயம் என்றால் என்ன? இப்போ உங்களுக்கு புரியாத மாதிரி சொன்னீங்கல்ல, இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இதயம் எதை வெளிப்படுத்துகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அழகா அப்படி ஒரு ஆட்டை போட்டு அதில் ஒரு அம்பு இழுத்து, எப்படி அதில் ஒரு அம்பு இழுத்து அப்படி விட்டா என்ன அர்த்தம்? டேய், இப்போ தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. என்ன அர்த்தம்? என்னப்பா? அன்பு இல்லையா? நம்ம பையன் அன்பு செஞ்சா நம்ம பெற்றோருக்கு வம்பா இருக்குது. டேய், நீ அன்பு செய்யாதடா, அது வம்பா மாறுதுடா, வேணாண்டான்னு சொல்லுவாங்க.
இதயம் என்றாலே அன்பை சுட்டி காட்டுகிற ஒரு உண்மையான உன்னதமான உடலில் இருக்கிற ஒரு உறுப்பு. இந்த அன்பு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் மீது எந்த அளவிற்கு வைத்திருந்தார் என்பதை நாம் தியானிக்க வேண்டும். அதை நாம் தியானித்தால்தான், அதை பற்றி நமக்கு தெரிந்திருந்தால்தான் இயேசுவினுடைய அன்பு எந்த அளவிற்கு இருந்தது, அந்த அன்பினுடைய உத்வேகம் என்ன என்பது நமக்கு தெரியும். நான் பேசுறது புரியுதா? மீண்டும் மீண்டுமாக கேட்கிறேன். கடைசியா ஃபாதர் நல்லா சொன்னீங்க, ஆனா சரியாவே புரியல அப்படிலாம் சொல்றக்கூடாது. சரியா? Praise the Lord. சொல்ல மாட்டீங்களா? Praise the Lord. Hallelujah, hallelujah. அந்த இருதயத்திலிருந்து ஏசப்பாவுடைய இருதயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு படத்தெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், நேரில் பார்த்துருக்க முடியாது. வீட்டில் படம் வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு ஆண்டவர் அந்த இருதயத்தை அப்படியே இப்படி பிளப்பார். பார்த்துறீங்களா? பார்த்ததே இல்லையா? செல்போனில் பாருங்க, அப்படியே இப்படி பிளப்பார். அதன் உள்ளே தன்னுடைய விரலை வைத்து காட்டுவார். இங்க பாருன்னு சொல்லுவார். இங்க பாரு என் மகனே, என் மகளே, இங்க பாரு என்பார். இன்னைக்கு நம்பாலு ஏசப்பாவினுடைய இதயத்தை விட்டுறோம். எந்த இதயத்தை பார்க்க கூடாதோ அந்த இதயத்தை தான் முறைச்சு முறைச்சு பார்க்குறோம். Praise the Lord. Hallelujah. கெட்ட வார்த்தையா சொல்லித்தரேன், சொல்லுங்களாம். Praise the Lord. Hallelujah. கவனிக்கணும்னா என்ன ஃபாதர் ஹல்லேலூயா சொல்றீங்க? அது பைபிளில் சொல்லப்படுகிற வார்த்தை. திருப்பாடல் நூற்றி முப்பத்தி நான்கு இரண்டு மூன்று வசனங்கள். பைபிள் வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கீங்களா? சரியா போச்சு. அது ஒன்றும் இல்லை, சரி நான் சொல்லிடுறேன். உங்கள் கைகளை உயர்த்தி விண்ணகத்தை நோக்கி கரங்களை உயர்த்தி உன் கடவுளாகிய ஆண்டவரை மகிமைப்படுத்துவாயாக. அப்பொழுது ஆண்டவர் உனக்கு சியோனிலிருந்து ஆசீர் வழங்குவாராக என்று சொல்லப்படும். அப்போ இறைவனை போற்றுவது என்பது ஹல்லேலூயா பிரைஸ் the Lord சொன்ன தப்பான வார்த்தை இல்லை. ஆண்டவரே நீ மகிமைப்படுத்தப்படுவீராக, இயேசுவே நீ போற்றப்படுவீராகன்னு அர்த்தம். நம்ம சொல்லக்கூடாது ஃபாதர், பெந்தகோஸ்தான் சொல்லுவாங்க. அப்படியா? கிடையாது. அவங்க நம்மள்ட்ட இருந்து பிட்டு வச்சிட்டாங்க. Praise the Lord. Hallelujah, hallelujah. எல்லாம் தூங்குற மாதிரியே உக்காந்துட்டு இருக்கிறீங்களே எனக்கு பெரிய மாணவர்களே, என்னை பார்த்தா பிடிக்கலையா? நான் பேசுறது புரியுதா? தெளிவாக இருக்கணும்னா நான் சொல்றது முக்கியமான விஷயம். இதயத்தை பற்றி பேசுறேன். இயேசுவினுடைய இதயத்தினுடைய அன்பு நம்ம கிட்ட இருந்துச்சு.
அந்த இதயத்திலிருந்து வழிந்தோடின ரத்தங்கள் எல்லாம் உண்மையாகவே இந்த உலக வாழ்வு பெறுவதற்காக. யோவான் நற்செய்தி, பைபிள் இல்லையா, நான் என்ன செய்யறதுப்பா? பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், என் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறை வாழ்வு பெறும் பொருட்டு நான் உலகிற்கு வந்திருக்கிறேன். யார் ஆடுகள்? யாருங்க ஆடு? ரோட்ல மேயர்த்தா? நம்ம தான். நம்முடைய மேய்ப்பன் யார்? அதான் நம்முடைய ஆண்டவர். அவர் சொல்றார், என்னுடைய ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு நான் அந்த உலகிற்கு வந்திருக்கிறேன், அதுவும் நிறை வாழ்வு பெற வேண்டும். நீங்களும் நானும் நிறை வாழ்வு பெற வேண்டும். சி மைனர் பிடிங்களா? கொஞ்சம் கனவு கண்டு. டேய் தம்பி, சி மைனர். கல்வாரி மலையில் சிந்திய இரத்தத்தால் என்னை கழுவும் இயேசுவே, ஒரு துளி இரத்தத்தால், ஒரு துளி இரத்தத்தால் என்னை கழுவும் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுறான், நல்லா தான் சொல்லுங்களாம். ஆண்டவர் சிந்தின அந்த ஒரே ஒரு துளி ரத்தம் என்னுடைய பாவத்தை போக்குவதற்காக சிந்தப்பட்ட ரத்தம், இந்த உலகம் மீட்படைய வேண்டும் என்பதற்காக சிந்தப்பட்ட ரத்தம். அந்த இதயத்தை காட்டுறார். இயேசு இறந்த பிறகு சிலுவையில் செத்துட்டு இருப்பார். என்ன பண்ணுவாங்க? ஈட்டி வச்சு ஈட்டி வச்சு குத்துவாங்க. பாப்பா சொல்லுங்க பாப்பா, நீங்களாச்சும். உங்களுக்கு நிறைய பேர் காது கேட்காதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு வாட்டி கேட்குறேன் சொல்ல மாட்டேங்க. என்ன பண்ணுவாங்க? ஈட்டி வச்சு, வெரி குட் குட் கேர்ள்ஸ், ஈட்டி வச்சு குத்துவாங்க. அது யார் குத்துனாங்கன்னு தெரியுமா? ஆ, இயேசுவை தான் குத்தினவர் யார் தெரியுமா? லாங்கினஸ்னு ஒருத்தர், படைவீரன். வெரி குட் ஐயா, கை தட்டுங்க. படைவீரன் கை தட்டுங்களாங்க. அவராச்சும் சொன்னாரு, நல்லா தட்டு, சாணி தட்டதை தயவு செய்து நல்லா தட்டுங்க. Very good.
அந்த லாங்கினஸ் என்பவர் என்ன பண்ணுவார்னாக்கா, ஈட்டி வச்சு குத்துவார். அவருக்கு ஒரு கண்ணு தெரியாது. ஒரு கண்ணு தம்பிகளா வாயை திறந்து பதில் சொல்லணும், தெரியாது. விழாவில் குத்துவார் இல்லையா? குத்தின பிறகு அங்கிருந்து என்ன வரும்? ரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடும். அந்த ஈட்டிலிருந்து அப்படியே பாஞ்சிட்டே வருமா. வச்சுட்டு குத்துனார ஈட்டியா அப்படியே பாஞ்சிக்கிட்டே வந்து அந்த ரத்தமும் தண்ணீரும் வந்ததுல ஒரு சொட்டு அந்த கண்ணு தெரியாத கண்ணில் விழுமா. விழுந்த உடனே அவன் பார்வை பட்டான். தட்டு கைய, வரலாறு. விழுந்தவுடன் பார்வை பட்டான். அவனும் இயேசுவை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ளுகிறான். அவருடைய அன்பு அந்த அளவிற்கு மிகவும் இந்த மனித குலத்திற்காக வழங்கப்பட்ட அன்பு. இன்னைக்கு நீங்க அன்பு செய்றீங்களா? நீங்கள் அன்பு செய்கிறீர்களா இல்லையா? புரியலையா? லவ் பண்றீங்களா? ஆயாலாம் தலையாடுது, நான் என்ன பண்றது? அன்பு செய்யறோம். ஒரு மனிதனாகிய நாம் நிச்சயமாக அன்பு செய்யத்தான் கடமை. அது நம்முடைய நம்ம கூட பிறந்தது அது இல்லையா? அன்பு என்பது நம்மளோட கூட சேர்ந்து பிறந்தது. இன்னைக்கு நம்ம எல்லாருமே யாரு? நம்முடைய அப்பா அம்மாவினுடைய அன்பின் வெளிப்பாடு. அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே அன்பு செய்வாங்க. அன்புன்னு ஒன்று இருக்கு, ஆனா அதுக்கு அர்த்தம் தெரியல. அதனால தான் இவன் என்ன பண்றான்? அன்புல அம்பு விட்டு திடுறான் ஆளு. அம்பை விட்டுட்டு ஊரெல்லாம் வம்ப வாங்கின்னு சண்டை, தலைவலி, கோர்ட்டு, கேஸு தான் நடக்குது. யார் யாரெல்லாம் இயேசுவை அன்பு செய்கிறீர்கள்? கையை தூக்க பார்க்கலாம். நல்லா பார்த்துக்க சாமியார், நான் கை தூக்கல. வெரி குட், போட்டுருங்க. இறைவன் சொல்லுகிறார், எவர் ஒருவர் என்னை அன்பு செய்கிறாரோ அவர் என் கட்டளையை கடைபிடிப்பார். யோவான் பதினாலு.